Welcome to studio news இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியோட தென் மாவட்டங்கள் திட்டம், அதாவது உதயகுமாரை வச்சு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் திருப்பி மீட் எடுத்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஓபிஎஸ் இடத்த பார்த்தீங்கன்னா உதயகுமார் பிடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. அதோட மோசமான நிலைக்கு போயிடுச்சு. உதயகுமாருக்கு எங்கே போனாலும் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திமுக இருந்து வந்திருப்பாங்கல்ல, மாற்று கட்சியிலேருந்து அவங்களுக்கு பதவி, ஆனால் ரொம்ப நாளாக இருந்து வந்திருப்பாங்கல்ல கட்சியில், அவங்களுக்கு பதவி இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டை. ஸோ இது உசிலம்பட்டி பக்கம்னா நிறைய நடந்திருக்கதா சொல்கிறாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ ஓபிஎஸ்ஸே பரவாயில்ல, ஓபிஎஸ்ஸே வரட்டும் அந்த எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய நிர்வாகிகள் வந்துட்டாங்க. ஸோ இது வந்து உதயகுமாருக்கு ஒரு பின்னாடி கேட்டிங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவு. ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாருன்னா 2026இல் தென் மாவட்டங்களில் எங்கே நின்றாலுமே ஆர்பி உதயகுமார் சிக்கல். ஆனால் இப்போ மதுரை தென் மாவட்டங்களில் திருமங்கலத்தில் நின்று ஜெயிச்சாரா? இப்போ திருமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் போய்க்கலாம், அந்த பக்கம் போய் நின்றாம்ன்ற எண்ணத்தில் இருக்கும்போது விருதுநகரில் வந்தாருன்னா கண்டிப்பாக அங்கே இருக்க நம்மளுக்கு தெரியும் ராஜேந்திர பாலாஜி விடமாட்டார். ஆனால் அந்த வேலையும் பார்த்துருக்காரு, நம்ம விருதுநகர் நிற்கலாம்ன்ற மாதிரி ஒரு தொகுதியை செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாருக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.